என்னடா மச்சான் நீ அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும்ட்டு லேடிஸ் ஹாஸ்டல் முன்னாடி வண்டி நிறுத்திருக்க. டேய், எங்க எதுக்குடா கூப்பிட்டு வந்த? மச்சான், அது ஒரு முக்கியமான விஷயம்டா, அதான்டா இங்க கூப்பிட்டு வந்தேன். டேய், என்னடா குழப்பிட்டு இருக்க? லேடிஸ் ஹாஸ்டல் முன்னாடி அப்படி என்னடா உனக்கு முக்கியமான விஷயம்? டேய், ஒழுங்கா என்னன்னு உண்மையை சொல்லு. அங்க என்னடானா வண்டியில ஒரு பாக்ஸ் ஃபுல்லா ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சிருக்க. முதல்ல என்னதோ அதை முதல்ல ஒழுங்கா சொல்லு. டேய், உன் மொழியே காட்டி கொடுக்குது நீ ஏதோ திருட்டுத்தனம் பண்ண போறன்ட்டு. என்னன்னு சொல்லுடா, சும்மா திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்காத. இங்கேயே எவ்வளவு நேரம் நான் நிக்கிறது? யாராச்சும் பார்த்தாங்கன்னு வச்சுக்கியேன், கண்டிப்பா ஸ்டேஷன் கூட்டு போய் லாடம் கட்டிடுவானுங்க. என்னடா மச்சான் நீ இப்படி பயந்துட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. உன்னை நம்பி வந்தா லேடிஸ் ஹாஸ்டல் முன்னாடி அடி வாங்க விட்டுருவா போலயே. டேய் வேணாம்டா, போயிருவோம்டா. என்ன மச்சான் நீ இப்பதான் வந்தோம், அதுக்குள்ள அவசகுணமா வேணாம் போயிரலாங்கிற? ஐயோ ஐயோ, முதல்ல சொல்லி தொலைடா, இங்க எதுக்குடா கூப்பிட்டு வந்த? மச்சான், அது என் ஆளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. சரி, உடம்பு சரியில்லை, அதனால அதான்டா அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஏ மச்சான், இதெல்லாம் ஓவரா தெரியல? உன் ஆளுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு பாக்ஸ் ஃபுல்லா ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சிருக்கியே. ஒரு வாரம் ஃபுல்லா டைஃபாய்ட்ல படுத்து கிடந்தேன். என்ன பாக்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஆப்பிளாச்சும் வாங்கிட்டு வந்தியாடா? என்ன மச்சான் நீயும் என் ஆளும் ஒன்னாடா? நல்லா பேசுறடா. சரிடா, உன் ஆளுக்கு கால் பண்ணி கீழே வர சொல்லு. சீக்கிரம் பார்த்துட்டு சீக்கிரம் கிளம்பலாம்டா, ரொம்ப நேரம் இங்க நிக்க முடியாது. மச்சான், என் ஆளு போன் நம்பர் எனக்கு தெரியாதுடா. என்னடா சொல்ற? உன் ஆளு போன் நம்பர் தெரியாதா? வாய்க்கு வாய்க்கு என் ஆளு என் ஆளுன்னு சொல்ற, போன் நம்பர் தெரியாதுன்னு சொல்ற? மச்சான் அது. டேய் உண்மையை சொல்லுடா, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா, இல்லைன்னா நீ தான் சும்மா என் ஆளு ஆளுன்னு சொல்லிட்டு தெரியறியா? He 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 கண்டுபிடிச்சிட்டியா? ஆட தூ. என்ன மச்சான் நீ இதுக்கே காரி துப்புற? இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளு. அவதான் என் ஆளுன்னு அவளுக்கே தெரியாது மச்சான். ஐயோ ஐயோ, நல்லா குழப்புற. அப்போ ஒன் சைடா அவ பின்னாடி சுத்திட்டு இருக்க. ஆமாடா, ஆனா அவளுக்கு என்ன பிடிக்கும் தான் நினைக்கிறேன். ஐயோ ஐயோ, ஏன்டா? சரி, இப்ப எப்படி அவளை பார்த்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுப்ப? அது மச்சான், அதுக்கு தானே உன்னை கூப்பிட்டே வந்தேன். என்னது, அதுக்குதான் என்ன கூப்பிட்டு வந்தியா? ஆமா மச்சான். என்னடா சொல்ல வர? அவ போன் நம்பரும் இல்லைன்னு சொல்ற, அப்போ அவளை கீழேயும் வர சொல்ல முடியாது. அப்புறம் நீ எப்படா அவளை போய் பாப்ப? மச்சான், அதுக்கு தான் என்கிட்ட ஒரு சூப்பர் பிளான் இருக்குடா. என்னடா பிளான், சொல்லி தொலை. மச்சான், அது பேக் சைடுல ஒரு மதில் இருக்குல்ல, அந்த மதில பிடிச்சி அப்படியே பைப்பு வழியா ஏறினா என் ஆளை பாத்துடலாம்டா.
என்னடா சொல்ற? பைப் ஏற போறியா? டேய் தேவையில்லாத ப்ராப்ளம்டா. யாராச்சும் பார்த்தாங்கன்னு வச்சுக்கயேன் அவ்வளவுதான், ஸ்டேஷன் கூட்டு போய் நல்லா கட்டிடுவானுங்க. என் உடம்புல அடி வாங்கலாம் தெம்புல மச்சான். டேய் என்னடா மச்சான், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு தானே உன்னை கூப்பிட்டு வந்தேன். டேய் அதுக்குன்னு மதில்லாம் ஏற முடியாதுடா. டேய் மச்சான், நீ மதில்லாம் ஏற வேண்டாம்டா, நீ கீழே நின்னு பார்த்தா மட்டும் போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இவன் நம்மள அடி வாங்க வைக்காம விட மாட்டான். டேய் இந்த ஹாஸ்டல்ல எத்தனை ரூம் இருக்கு, அதுல உன் ஆள் ரூம் எப்படிடா கண்டுபிடிப்ப? மச்சான் நான் இங்க ஆல்ரெடி 2-3 டைம் வந்திருக்கேன்டா. அப்ப அந்த பேக் சைடுல இருக்க ஜன்னல் வழியா தான் என் ஆளை பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு. எனக்கு என்னமோ அவன் அந்த ரூம்ல தான் இருப்பான்னு நினைக்கிறேன். என்னடா சொல்ற, அந்த ரூம்ல தான் இருப்பான்னு நினைக்கிறியா? கன்ஃபார்மா தெரியுமா தெரியாதா? அது கன்ஃபார்மாலாம் தெரியாது மச்சான், ஆனா அந்த ரூம்ல தான் இருப்பான்னு நினைக்கிறேன். விளங்கிரும். டேய் உன் ஆள் ரூம்னு நினைச்சு வேற ஏதாச்சும் பொண்ணு ரூம் எட்டி பாத்துறாது, அப்படியே ஓட ஓட விரட்டி அடிப்பாளுங்கடா. என்னடா மச்சான் நீ போகும்போதே இப்படி அபசகுணமா பேசுற? அதெல்லாம் கரெக்டா ஏறி போயிருவேன். நீ என்ன பண்ணு, நான் மேல போறேன், நீ கீழே யாராச்சும் வந்தாங்கன்னா லைட்டா ஒரு விசில் மட்டும் அடி, நான் அப்படியே ஒளிஞ்சுக்கிறேன். அதானே, விசில் அடிச்சா நீ ஒளிஞ்சுப்ப, விசில் அடிக்கிற நான் தானடா மாட்டிப்பேன். அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது மச்சான், தைரியமா பண்ணு. ஐயோ ஐயோ ஏன்டா இப்படி கொல்ற? டேய் ப்ளீஸ்டா மச்சான், எனக்காக இதை கூட பண்ண மாட்டியா? என் லவ்க்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு ஆனா உன் லவ் மட்டும் நல்லா இம்ப்ரூவ் பண்றடா. என்ன மச்சான் நீ என் லவ் செட் ஆயிட்டுனா அடுத்தது ஃபுல்லா உன் லவ்க்கு தான்டா ஃபுல் எஃபோர்ட்டும் போட போறேன். என் ஆளு உன் தங்கச்சின்னு தெரிஞ்சா நீ என் லவ்வுக்கு ஃபுல் எஃபோர்ட் போடுறியோ இல்லைன்னா என்ன போட்டு தூக்கி அடிக்க போறியோ யாருக்கு தெரியும். என்ன மச்சான் வாய்க்குள்ளே முணுமுணுத்துட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல மச்சான், பின்னாடி நடக்க போறத யோசிச்சேன், அதான் வேற ஒண்ணும் இல்ல. டேய் நீ பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் நடக்காதுடா. சரி சரி சரிடா, நான் இப்ப மேல ஏறுறேன், நீ பாத்துக்க. மச்சான் ஒரு நிமிஷம்டா. இங்க உங்க பாட்டி வீடு இருக்குன்னு சொல்லுவல்ல? பாட்டி வீடா? அதான் மச்சான் உன் தங்கச்சி, அந்த பொண்ணு பேரு மகா, காலேஜ்ல கூட சேர்த்து விட்டோமே, அவங்க இங்க தானே எங்கேயோ பக்கத்துல இருக்காங்கன்னு சொன்ன, உங்க பாட்டி வீட்டுல தானே இருக்காங்க? ஐயோ ஆமாடா மச்சான், மறந்தே போயிட்டேன். நல்ல வேளை ஞாபகப்படுத்தினா. மகா தான் சொன்னா பாத்துக்க, பாட்டிக்கு வந்து பிபி டேப்லெட் வேணும் அப்படின்ட்டு. சரியான நேரத்துல ஞாபகப்படுத்தினடா. சரி இங்க பிரியூவை பார்த்துட்டு அப்படியே பாட்டிக்கு டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம்டா. சூப்பர், அப்படியே நம்மளும் நம்ம ஆளை பாத்துடலாம். சரிடா மச்சான். சரிடா கொஞ்சம் பாத்துக்க, வேற ஆள்கள் வராங்கன்ட்டு அப்படியே விசில் அடிக்காம விட்டுறாத, அப்புறம் நான் மாட்டிப்பேன் மதில்ல, அப்புறம் தொங்கிட்டு தான் தெரியணும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போய் பார்த்துட்டு சீக்கிரம் வர பாத்துக்க, 5 நிமிஷத்துல போயிட்டு வர. என்னடா மச்சான் இப்படி சொல்ற? பைப்பை புடிச்சு ஏறுறதுக்கே 5 நிமிஷம் ஆயிரும், ஒரு அரை மணி நேரத்துல திரும்ப வந்துருவேன்டா. என்னது அரை மணி நேரமா? அதெல்லாம் நடக்காது பாத்துக்க. 5 நிமிஷத்துல போயிட்டு 5 நிமிஷத்துல வர, கரெக்டா 10 நிமிஷம் தான். அதுக்கு மேல நீ அப்படியே லேட் பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கியே, நான் அப்படியே போயிருவேன். இவன் வேற, நானே என் ஆளை பார்த்துட்டு சைட் அடிச்சுட்டு கொஞ்சம் பேசிட்டு வரலான்னு பார்த்தா 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல திரும்பி வர சொல்றான். சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வா பாத்துக்க.
சரிடா மச்சான். சரி சரி, ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போ, மறந்துடாத. அத மறப்பனா? தெரியும்டா தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா. சரிடா சரிடா, பாத்துட்டு சீக்கிரம் வந்துடுறேன். போய் தொலை.
ஐயோ ரொம்ப போர் அடிக்கி, டைமே போக மாட்டேங்க. அழகா இன்னைக்கு காலேஜ் போயிருக்கலாம் போல. ச்சே, காலையில மட்டும் இந்த ஃபீவர் வரலன்னா அழகா இன்னைக்கு காலேஜ் போயிருக்கலாம். ஐயோ என்ன எவ்வளோ நேரம் தான் இப்படி சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிறது? ஃபோன் நோண்டுறதுக்கும் போர் அடிக்கி. ஐயோ இப்படியே இருந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான், வேற என்ன பண்றது? ஆனா இந்த தலைவலி தான் கேட்கவே மாட்டேங்குது. ஐயோ ரொம்ப தலை வலிச்சுட்டே இருக்குது. அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருந்தும் இப்படி இல்லாத மாதிரி தனியாக உட்கார வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது? நம்மளை நம்மே தான் பார்த்துக்க வேண்டியதா இருக்கு. ச்சே, எப்போவுமே அப்பா ஒரு 3 டேஸ்க்கு ஒருக்கா கால் பண்ணுவாங்க. இப்போ 1 வீக் ஆயிடுச்சு, இன்னும் கால் பண்ணவே இல்லை. நம்ம கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் தான் சுற்றிட்டே இருக்காங்க. ச்சே, ஒரு பொண்ணு இருக்காளே, ஏதாச்சும் கேட்போம் பேசுவோம், ஒன்றும் கிடையாது. காசு மட்டும் அனுப்புனா போதுமா? ச்சே, பாசமாக அக்கறையாக விசாரிக்க ஒரு ஆள் கூட இல்லை. என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம நேரம். காலேஜ் போனாதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இன்னைக்கு போகலன்னொன்னு ஒரே யோசனையாக இருக்குது.
அடே எப்பா, மச்சான் கிட்ட வீரவசனம் எல்லாம் பேசிட்டு வந்தேன். இங்க என்னடா ஏறவே முடியலையே, என்ன கஷ்டமா இருக்கு. இதுல எந்த ரூம்ல இருப்பான்னு வேற தெரியல. சரி, ஏதாவது ஒரு ஜன்னலை எட்டி பாப்போம். ஓ ஏ பிரியு, கீழே ஏதாச்சும் ரூமா பார்த்து இருக்க வேண்டியதானடி. அது என்னடி ரெண்டாவது மாடியில போய் ரூம் எடுத்து தங்கியிருக்க? ஐயோ முடியலையே, இன்னும் எவ்வளவு தூரம் ஏறணும்னு வேற தெரியலையே. அடடா நம்ம ஆளு, அப்போ கரெக்டா தான் வந்திருக்கோம். நல்ல வேளை ஜன்னல் சைடே உட்கார்ந்துருந்தா, இல்லன்னா வேற ஏதாச்சும் ரூமுக்கு போய் கண்டிப்பா இன்னைக்கு செருப்பால அடி வாங்கியிருப்பேன். தப்பிச்சிட்டேன். ஏ பிரியு, பிரியு,
என்ன சக்தி வாய்ஸ் மாதிரி கேட்குது? ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ? அதானே, அவன் என்ன இங்கே வரப்போறான்?
ஏ பிரியு டார்லிங், பிரியு, அடியே இவ்வளவு பக்கத்துல இருந்து கூப்பிடுறேன், அப்படியே சில மாதிரி யோசிச்சுட்டு இருக்க.
திரும்பவும் வாய்ஸ் கேக்குது.
ஏ பிரியு, சைட்ல பாருடி.
சக்தி நீயா?
நானே தாண்டி, நானே தான்.
ஏ என்ன சக்தி, இங்க என்னடா பண்ற?
ஹாஸ்டல சுத்தி பார்க்க வந்தேன்.
என்னது ஹாஸ்டல சுத்தி பார்க்க வந்தியா? டேய் சக்தி, அச்சச்சோ யாராச்சும் பாத்துற போறாங்க. என்னடா திடீர்னு இங்க வந்து நிக்கிற?
அது ஒன்னும் இல்ல பிரியு, சும்மா தான் உன்னை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
டேய் என்னடா சொல்ற, என்ன பார்க்க வந்தியா?
ஆமா பிரியு, மகா தான் சொன்னா நீ இன்னைக்கு காலேஜ்க்கு வரல, உனக்கு ஃபீவர்னு. அதான் உன்னை பாத்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஐயோ டேய் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற? மரியாதையா கிளம்புடா, யாராச்சும் பாத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். ஐயோ என்னோட ரூம்மேட்ஸ் வேற இப்ப வந்துருவாளுங்க, பார்த்தா ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும்.
என்ன பிரியு நீ, உனக்காக கஷ்டப்பட்டு பாரு, இந்த மதில்ல ஏறி அப்புறம் பைப்பெல்லாம் புடிச்சு கஷ்டப்பட்டு 2 ஃப்ளோர் வேற அப்படியே தொங்கிட்டு தொங்கிட்டு வந்தா நீ என்ன ஈஸியா கிளம்புன்னு சொல்ற?
ஐயோ இவன் வேற என்ன கண்டிப்பா ப்ராப்ளத்துல மாட்டி விட்டுருவான் போலயே. டேய் எங்க வார்டன் யாராச்சும் பாத்துற போறாங்கடா.
ஏ பிரியு, அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கடி. கீழே என் மச்சான் நிக்கிறான், அவன் பார்த்துப்பான். வேற யாராச்சும் வந்தா அவன் சிக்னல் கொடுப்பான், நான் ஒளிஞ்சுப்பேன், நீ ஒன்னும் கவலைப்படாத.
டேய் சக்தி என்னடா விளையாட்டுது?
என்ன பிரியு, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு ரொம்ப பதறி போச்சு தெரியுமா, அதான் உன்னை பார்க்க வந்தேன்.
ஐயோ நான் இப்ப நல்லா தாண்டா இருக்கிறேன். காலையில தான் கொஞ்சம் ஃபீவரா இருக்கு, இப்போ நல்லா இருக்கேன்.
உன்னை பார்த்தாலே தெரியுது பிரியு, நீ நல்லா தான் இருக்க.
ஏ சக்தி, நீ உத வாங்க போற பாரு, சீக்கிரம் கிளம்பு.
என்ன பிரியு நீ, இரு ஒரு நிமிஷம். இந்தா பிரியு.
டேய் என்னடா இது?
என்னடி பார்த்தா தெரியலையா? உனக்கு தாண்டி.
என்னது எனக்கா? ஏன்டா இவ்வளவு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்க? அது ஒரு பாக்ஸ் ஃபுல்லா வாங்கிட்டு வந்திருக்க.
என்ன பிரியு உடம்பு சரியில்லை, சரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தா நீ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருப்பல்ல, டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமா வச்சு சாப்பிடு, ஃபுல்லத்தையும் சாப்பிட்டு சரியா?
டேய் சக்தி, என்னடா இதெல்லாம் இவ்வளவு ஃப்ரூட்ஸா? ஐயோ என்னாலலாம் முடியாது டேய், எனக்கு வேண்டாம்டா.
பாத்தியா பாத்தியா, நான் உனக்கு ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ வேண்டான்னு சொல்ற பாத்தியா? ஃபுல்லா சாப்பிடு, அப்பதானே ஃபீவர்லாம் வராது.
ஐயோ என்னடா இது, ஒன்னால ஒரே பாச போராட்டமா போச்சு.
ஐயோ பிரியு, முக்கியமானதை மறந்துட்டேன் பாரு. இந்த ஒரு நிமிஷம்.
ஐயோ அடுத்தது என்னடா?
இந்தா பிரியு.
டேய் இதுல என்னடா இவ்வளவு டேப்லெட்ஸ் இருக்கு? இதெல்லாம் மொத்தமா சாப்பிட்டா ஒரேடியா போயிருவேன்டா.
ஏ பிரியு, வாயில் அடிச்சுக்க வாயில் அடிச்சுக்க. என்ன பிரியு இப்படி எல்லாம் சொல்ற? உனக்கு வேற சரியா என்ன உடம்பு சரியில்லைன்னு எனக்கு தெரியலையா? அதான் காய்ச்சல்ல ஒரு 10 செட்டு டேப்லெட், அப்புறம் கோல்டுல ஒரு 10 செட்டு டேப்லெட், அப்புறம் வயிற்று வலிக்கு ஒரு 10 செட்டு டேப்லெட்னு இப்படி எல்லா இதுலயுமே ஒரு 10 10 செட்டு வாங்கிட்டேன். உனக்கு எப்பப்போ என்னென்ன வருதோ அதுக்கு ஏத்தாப்புல டேப்லெட் போட்டுக்கோ சரியா?
டேய் என்னடா சக்தி இது ஒன்னால? ஐயோ எனக்கு சிரிப்பா இருக்குடா.
என்ன பிரியு?
டேய் கிளம்புடா, யாராச்சும் பாத்துட்டு போறாங்க, எனக்கு பயமா இருக்குடா. ஐயோ நீ பண்றதெல்லாம் பார்த்தா என்னையும் ஹாஸ்டல் விட்டு துரத்திடுவாங்க போல.
அதெல்லாம் துரத்த மாட்டாங்க பிரியு, நீ ஏன் பயப்படுற? டேய் மச்சான், 5 நிமிஷத்துல வரேன்னு சொன்னீடா, 15 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பி வாடா. டேய் சும்மா இருடா, நீ வேற. அந்த மதுல புடிச்சு ஏறி வர்றதுக்கே 10 நிமிஷம் மேல ஆயிடுச்சு, அதுக்குள்ள 15 நிமிஷம் ஆயிட்டு 20 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு. இருடா பேசிட்டு இருக்கிறேன்டா. டேய் உன்னை கொல்ல போறேன் பாரு, இங்க ஒரு பெரிய கல் இருக்கு, அப்படியே தூக்கி எரிஞ்சனா பேனு விழ வேண்டியதுதான். டேய் இருடா, இவன் வேற எரிஞ்சாலும் எரிஞ்சிருவான்.
சக்தி ப்ளீஸ்டா.
சரிம்மா தாயே, இந்தா போறேன். அவன் வேற கீழ இருந்து கத்திக்கிட்டு இருக்கான், நீ வேற இங்க இருந்து கத்திக்கிட்டு இருக்க. போறேமா போறேன்.
ஐயோ சீக்கிரமா போடா.
பிரியோ அப்புறம்
என்னடா?
பிரியோ நாளைக்கு காலேஜ் வருவல்ல?
ஐயோ நாளைக்கு கண்டிப்பா காலேஜ் வருவேன்டா. எனக்கே செம்மையா போர் அடிக்கி, அதனால நாளைக்கு கண்டிப்பா காலேஜ் வரேன். நீ இப்ப கிளம்புடா ப்ளீஸ்.
சரி சரி கிளம்புறேன். டேய் மச்சான், டேய் இந்த வரேன்டா. ஏ பிரியு பாய்டி.
ஐயோ பாய் பாய், சீக்கிரம் போடா, யாராச்சும் வந்துட போறாங்க, எனக்கு வேற திக்கு திக்குன்னு இருக்கு.
ஐயோ இந்த கிளம்பிட்டேன்டி. சரி ஒழுங்கா டேப்லெட் எல்லாம் சாப்பிடு, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடு சரியா?
ஆமா இந்த மொத்த ஃப்ரூட்ஸையும் சாப்பிட்டு என்ன பாத்ரூம்லயே உட்கார சொல்றியா? ஏன்டா?
பிரியு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு சரியா? சரி பாய் பாய்.
பாய்டா சக்தி. ஐயோ என்னால நம்பவே முடியல, இவன் என்ன என்ன பார்க்க அதுவும் முதல்ல ஏறி வந்திருக்கான். ஆனா கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் என்னெல்லாம் பண்றான் பாரு. உன்னை நினைச்சா சிரிக்கிறதா இல்ல கோவப்படுறதானே தெரியலடா. ஆனா இவ்வளவு நேரம் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருந்தது, ஆனா இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. தேங்க்ஸ்டா சக்தி.
டேய் சீக்கிரம் வாடா, இவன் வேற ஆமா நட போட்டுலாம் நடந்து வரான். ஐயோ யாராச்சும் பாத்திர போறாங்க. 5 நிமிஷத்துல போயிட்டு வரான்னு சொன்ன அரை மணி நேரம் ஆயிடுச்சு. டேய் சக்தி, சாரிடா மச்சான், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உத வாங்க போற பாரு, 10 நிமிஷத்துல போயிட்டு வரேன்னு சொன்னேன், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஐயோ கீழே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு திக்கு திக்குன்னுலாடா இருந்தது. என்னடா மச்சான் நீ லவ்ல ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் தானடா. சொல்லுவடா சொல்லுவ, நல்லா சொல்லுவ. என்ன மச்சான் நீ நாளை பின்ன உன் அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிக்க மாட்டேனா? எனக்கு தெரிஞ்சு நீ தான் பிரச்சனையா வந்து நிப்பேன்னு நினைக்கிறேன். என்னடா சொன்ன, நான் தான் பிரச்சனையா வந்து நிப்பனா? டேய் அப்படிலாம் சொல்லலடா, எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ தான் வந்து நிப்பேன்னு சொன்ன. ஓ அப்படியா சொன்ன, எனக்கு தான் மாத்தி விழுந்துருச்சு போல. சரிடா மச்சான், பாட்டியை வேற பார்க்க போனோம், வரியாடா? சரி வாடா போலாம். ஏன் ராட்சசி, நான் வந்தது கூட தெரியாம எப்படி தூங்கிட்டு இருக்கா? ச்சே, தூங்கும் போது கூட எவ்வளவு கியூட்டா இருக்கா. இந்த கொலுசை பார்த்தோன்னே உன் ஞாபகம் தாண்டி வந்தது, அதான் உனக்கு ஆசையா வாங்கிட்டு வந்தேன். ஆனா நீ இப்படி தூங்கிட்டு இருக்கியே. சரி பரவாயில்ல, இவ தூங்கிட்டு இருக்கிறதும் நல்லதுதான். எப்படியும் கொலுசை கொண்டு கையில கொடுத்தா வாங்க மாட்டா. கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுவா, ஓவரா பேசுவா. அதுக்கு இவ தூங்கிட்டு இருக்கும்போதே பேசாம காலில் கொலுசை போட்டு விடுறதுதான் நல்லது. அவளுக்கே தெரியாம நம்ம போட்டு விட்டுற வேண்டியதுதான். எழுந்த உடனே என்ன சொல்றான்னு பாப்போம். எழுந்தனாலும் எப்படியும் கத்துவா, இருந்தாலும் கலட்ட மாட்டான்னு நம்பி போட்டு விடுறேன். ஆஹா என்ன அழகா இருக்கு.
கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது சிணுங்க மாட்டேனா?
காலோடு கொலுசல்ல கண்ணோடு உயிரானா, உயிரே நான் உறங்கும் போதும் உறங்க மாட்டாயா?
அட கருமமே, இவன் என்ன அவ காலை பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா? அட கருமம் கருமம், இதெல்லாம் என் கண்ணால பார்க்கணும்னு எழுதி வச்சிருக்கு பாரு. ஐயோ இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்கே, என்ன இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? ஐயோ இதெல்லாம் அந்த பிரீத்தி பிள்ளை பார்த்தா என்ன ஆகும்? அந்த பிள்ளை என்னடானா அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நம்பிக்கையில இருக்கும். இவன் பண்றதை பார்த்தா ஐயோ இவன் கல்யாணமும் பண்ண மாட்டான் போலயே. ஃபர்ஸ்ட் இதுங்க ரெண்டுத்தையும் பிரிக்கிற வழியை பார்க்கணும் முதல்ல. பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு ரெண்டும் குழஞ்சிக்கிட்டு தான் திரியுதுங்க. என்ன எவ்வளவு நாளைக்கு தான் இந்த கூத்துன்னு நானும் பாக்குறேன். முதல்ல இந்த ரியாவை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், அப்பதான் எனக்கு நிம்மதி. சே, ஏதோ புண்ணியத்துக்கு இதை நான் பார்த்து தொலைஞ்சேன். பிரீத்தி மட்டும் பார்த்திருந்தா என்ன ஆயிருக்கும் அம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சாரி ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து வீடியோ போட முடியல. வீடியோ எல்லாமே எடிட் பண்ணிட்டேன். ஆனால் ஆப் வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ நான் எடிட் பண்ண எல்லாமே டெலிட் ஆயிடுச்சு. அதனால தான் நான் இன்னைக்கு புதுசாக எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இப்போ ஒரு 4 டேஸாகவே ஆப் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது.
நாங்க முடிஞ்ச வரை ஒன் டே விட்டு வீடியோ போட ட்ரை பண்றோம். ஆப் இஷ்யூவால தான் இப்போ போட முடியல. இல்லைன்னா நேத்து கண்டிப்பா நான் வீடியோ போட்டிருப்பேன்.
இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி ஆப் இஷ்யூ இருக்கும் அப்படின்னு தெரியல. முடிஞ்ச வரை வீடியோ போட ட்ரை பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.